என்னோட பேர் வந்து கலைக்கோவன். நான் வந்து ஆஸ்ட்ரா குரூப் ஆஃப் கம்பெனிஸ் அப்படிங்கிற கம்பெனியுடைய ஒரு டைரக்டராக நான் வந்து இருக்கிறேன். நம்ம வந்து எதுக்காக இந்த கேன்சர் ரிலேட்டட், அதாவது திருப்பூரில் இது பண்ணக்கூடிய இந்த கேன்சர் இன்ஸ்டியூட் வந்து ஒரு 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 பெரிய அரிய முயற்சி. குறிப்பாக வந்து இந்த திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்குள்ளே ஒரு விழிப்புணர்வு கொண்டு வரக்கூடிய ஒரு கேன்சர் இன்ஸ்டியூட்டை வந்து அவங்க ஆரம்பிக்கிறது ஒரு நல்ல முயற்சியாக வந்து ஆஸ்ட்ரா குரூப் வந்து பார்க்குறாங்க. அதில் வந்து நம்ம என்ன குறிப்பாக இது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, ஐபாட், அதாவது ரோபாட்டிக் ரிலேட்டட், அதாவது பிள்ளைங்களுக்கு, சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம ரோபோட்டை எப்படி நம்ம அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்துறது, அதன் மூலமாக அவங்களுக்கு எப்படி அவங்களுடைய திறமைகளை வளர்த்து கொள்வது, இந்த மாதிரிப்பட்ட விஷயத்தை தான் நம்ம குறிப்பாக வந்து இது பண்ணுறோம், முன்னெடுக்கிறோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த 4லேருந்து 6 வயசு பிள்ளைங்க, 6லேருந்து 10, 10லேருந்து 15 வயசுக்கான பிள்ளைங்களுக்குரிய தொழில்நுட்பத்தை, இயந்திரங்களை பயன்படுத்தக்கூடிய தொழில்நுட்பத்தை நம்ம சொல்லிக் கொடுக்க முயற்சி பண்ணுறோம். அது எப்படின்னு சொல்லி ஆச்சுன்னா, பாடமாக மட்டும் இல்லை, அது ஒரு பாடம் மட்டும் கிடையாது. நம்ம வந்து அவங்களுக்கு வந்து அதுக்கு உண்டான அந்த ரொபாட்டிக் ரிலேட்டடான இயந்திரங்களையும் நம்ம என்ன பண்ண சொல்கிறோம்னா, அவங்கள வந்து உபயோகிக்க சொல்கிறோம், பயன்படுத்த சொல்கிறோம். அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு படிக்கிறக்கூடிய அறிவு மாத்திரம் இல்லாமல் ஒரு அதை குறிச்சே வந்து அவங்களே அதை உபயோகிக்கப்படுத்தி அதில் எப்படி நம்ம பயன்படுத்தி வேறு விஷயங்களை செய்கிறது அப்படிங்கிற காரியங்களை வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல்ஸு, அது மட்டும் இல்லாமல் இப்போ ப்ரைவேட்டில் இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸுக்கு வந்து இது ஒரு முக்கியமான ஒரு காலகட்டமாக நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இப்போ சில நிறைய தனியார் பள்ளிகள் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து ஒரு சிலபஸாகவே ஒரு பாடமாகவே அவங்க உள்ளே கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம என்ன பண்ணுறோன்னா இதில் வந்து அவங்களுக்கு இன்னும் அதிகமாக வரக்கூடிய இப்போ நடந்துட்டு இருக்க தொழில்நுட்பத்துக்குரிய காரியங்களை நம்ம சொல்லிக் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னா மெடிக்கல் இண்டஸ்ட்ரி இதுலேயே வந்து முன்னாடி வந்து அறுவை சிகிச்சையெல்லாம் வந்து நாம் டாக்டர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நேராக ஒரு பேஷண்ட்டுக்கு பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி அது இல்லை. இன்றைக்கி டாக்டர்ஸ் பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, அது வந்து ஃபுல்லாக நம்ம ஆட்டோமேட்டடு கம்ப்ளீட்டாக ரொபாட்டிக்ஸ் மூலமாக தான் நம்ம பண்ண போகிறோம் சிகிச்சைகள் அப்படின்னு சொல்லும்போது இது வந்து ஒரு இன்னொரு புதிய ஒரு காலகட்டத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்கு நம்மளை. அப்போ நம்ம புதிய காலகட்டத்துக்கு நம்ம போகும்போது நம்ம பிள்ளைங்களும் வந்து அந்த புதிய காலகட்டத்துக்கான தொழில்நுட்பங்கள்ல அவங்க என்ன செய்யணும், முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு காரியத்துக்காக தான் இந்த விஷயத்தை நம்ம முன்னெடுத்துக்கிட்டு இருக்கோம். இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ரிலேட்டடு, அதே மாதிரி தனியார் கவர்மெண்ட் ரிலேட்டட் ஸ்கூல்ஸ் பிள்ளைங்களுக்கான உண்டாக்கப்பட்டது. இந்த அக்டோபர் மாதம் நடக்கக்கூடிய இந்த 18, 19, 20 இந்த 3 நாள் நடக்கக்கூடிய நிகழ்ச்சியில் வந்து முக்கியமாக இதையும் பற்றி நம்ம அதிகமாக வந்து சொல்லிக் கொடுக்க போகிறோம். எப்படி இதை பண்ணுறது, என்ன மாதிரி பண்ணுறது அப்படிங்கிறது. ஏன்னு சொன்னால் இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வரக்கூடிய கருவிகள் எல்லாமே வந்து வெளிநாடுகள்லேருந்து தான் வந்துட்டுருக்கு. அப்போ அதுக்குள்ள காரியங்கள் நம்ம நாட்டில் இன்னும் வளர்ச்சி அடையலைங்கிறது தான் அதனுடைய இது. அது மாத்திரமில்லை, இதில் வந்து முக்கியமாக இன்னொரு விஷயம் என்ன இருக்குன்னா, இதுக்குள்ளேயே திறமையாக அதுக்கு உள்ள வல்லுநர்களும் நம்மகிட்ட இப்போதைக்கு இல்லை. இப்போ இதை உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இது. அப்போ எப்படி உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இந்த இது ரோபோட்டை எப்படி பயன்படுத்துறது, இதில் எப்படி நம்ம ப்ரோக்ராம் பண்ணுறது, இதோட மென்பொருளை எப்படி பயன்படுத்துறது, எப்படி பயன்படுத்தினா எப்படி வேலை செய்யும், இந்த மாதிரி விஷயங்களை நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். இது ஒரு புதிய முயற்சி தான். அதை பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்தியாவில் வந்து இது மாதிரி விஷயங்கள் நடக்குது. ஆனால் பெரிய லெவலில் இன்னும் ஆரம்பிக்கப்படலை. இதை ஒரு பெரிய லெவலாக கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் நம்ம இந்த விஷயத்தை செஞ்சிட்ருக்கோம். இதுக்கு வந்து இதுதான் நம்முடைய முக்கியமான முயற்சி. நன்றி.
யோகா சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டும் விங்ஸ் நிறுவனமும் சேர்ந்து பச்சையப்பாஸ் காலேஜுக்கு எதிராக உள்ள George Anglo Indian school higher secondary ஸ்கூலில் 18, 19, 20 இந்த 3 நாட்களில் ஈவெண்ட்டு நடத்துகிறோம். இந்த ஈவெண்ட்டில் இந்த கலை நிகழ்ச்சியில் நாட்டுப்புற கலைகள், பாரம்பரிய உணவு, முக்கியமாக பாரம்பரிய உணவு திருவிழாவும் நடத்துகிறோம். அதுக்கு பிற்பாடு தமிழ்நாட்டிலேயே பெரிய லெவலில் பெரிய அளவில் ஒரு மருத்துவ முகாம், அது மருத்துவ முகாம் தமிழ்நாட்டில் உள்ள நல்ல சிறப்பு மிகுந்த திறமையான பெரிய டாக்டர்ஸ்களை வர வச்சு நாங்கள் இலவச மருத்துவ முகாம் நடத்துகிறோம். இந்த மருத்துவ முகாம் வந்து எல்லா மக்களும் வந்து இலவசமாக மருத்துவங்களையும் இலவச மருத்துவ சிகிச்சையும் இலவச ஆலோசனையும் கேட்டு போகலாம். அதுக்கு பிற்பாடு தென் உணவு திருவிழா வந்து பல்வேறு கிட்டத்தட்ட 150 ஸ்டால்கள் போட்டு உணவு திருவிழா நடத்துகிறோம். இந்த உணவு திருவிழாவில் எல்லா மக்களும் வந்து இதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்புடன் அழைக்கிறேன். உணவு திருவிழாவும் அதுக்கடுத்தால் நாட்டுப்புற கலைஞர்களுடைய நாட்டுப்புற கலைகள் இங்கு வந்து பல கலைகள், பல நாட்டுப்புற கலைகள் கலை நிகழ்ச்சிகள் இங்கே நடக்கிறது. அதனால் மக்கள் அனைவரும் வந்து எங்களுக்கு ஆதரவு தந்து இது முக்கியமாக இந்த புற்றுநோய் நோயாளிகளுக்கு கட்டப்படக்கூடிய கட்டடங்களுக்கு நிதிக்காகவே தான் இது நாங்கள் செய்கிறோம். இது அனைவரும் வர வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.